கலக்கல் சினிமா பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே போய் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த கமெண்ட்டில் யாரையும் அசிங்கமாக திட்டாதீங்க. ஓகே.
இந்த மாஸ்டர் படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் காமிச்சிருக்காங்களாம். அது பிளான் எதுக்காக அப்படின்னா அந்த வசூலை குவிக்கிறதுக்காக வந்து பிளான் பண்ணுறாங்களாமா. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய ஒரு காம்போ, lokesh kanagaraj இருக்கிறாரு, vijay sethupathi இருக்காரு, சாந்தனு, ஆண்ட்ரியா, malavika mohanan, இந்த மாதிரி ஒரு பெரிய பிரபலங்கள்லாம் நடிச்சு இந்த படத்தோட படப்பிடிப்புகள் வேலை எல்லாமே முடிஞ்சிச்சாமா. அந்த போஸ்டர் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் பண்ண போறாங்களா. இன்னும் ஓரிரு வாரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இசை வெளியீட்டு விழா வந்து நடக்க போதாமா. ஸோ எல்லாருமே அந்த விழாக்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம். அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் படத்தோட டீசரும் வெளியாத்து காத்துட்டு இருக்காமா. ஸோ இது ரெண்டுமே ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வேற லெவல் லைஃப் கிரியேட் ஆயிடும். முக்கியமாக இந்த ஆடியோ லான்ச்சில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தளபதி பேசுவார். குட்டி கதை ஆல்ரெடி அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த படத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கதையை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அவர் என்ன கொடுக்க போறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கான டப்பிங் ப்ராசஸும் அதெல்லாம் ஒரு பக்கம் ரிப்பீட்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ண போறாங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது இந்த படத்தை கன்னடத்திலையும் டப் பண்ணி அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போறாங்களாமா. ஸோ இதனால வந்து இந்த டப்பிங்கில் மட்டும் ஒரு 20 கோடி ரூபா வசூல் கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் ஒரு 20 கோடி படத்தோட ஆக்சுவல் வசூல் ஒரு பக்கம், இப்படி மாறி மாறி வரும்போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை இருக்கும் அப்படிங்கிறது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் இந்த படம் எவ்வளோ சாதிக்க போகுது, எந்த மாதிரியான ரெக்கார்ட்ஸ்லாம் பிரேக் பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏன் இப்படி ஒல்லி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி hip hop tamizha பார்த்து ஒருத்தவங்க கேட்குறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திமிரு படத்தில் வில்லியா நடிச்சாங்க இல்லையா, ஸ்ரேயா ரெட்டி, அவங்க தான். ஸோ அதில் கேட்கும் போது பொதுவாகவே நிறைய ஒரு ஃபோட்டோ வருது அப்படின்னா செலிபிரிட்டி போடுறாங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வரும், பாசிட்டிவாக இருக்கலாம். சில இது பார்த்தீங்க அப்படின்னா கிண்டல் அடிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா naan sirithal அப்படின்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பேக் டு பேக் நிறைய படங்களை மியூசிக் டைரக்டராகவும் சரி ஆக்டராகவும் கமிட் ஆகி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வரிசையில் என்ன இவங்க இப்படி கேள்வி கேட்க என்னப்பா இப்படி ஒல்லி ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க அவர் என்ன ஆன்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு உங்களை மாதிரி ஃபிட் ஆகி ஜிம்முக்கு போகணும் ஆசை தான், பட் ஆனால் ஃபியூச்சர் பிளான் இருக்குது, பட் ஆனால் இந்த படத்தோட ஆங்கிள் அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக பதில் வச்சிருக்காரு. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கான ஃபேன்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட இருந்து பேக் டு பேக் வந்து நல்ல மியூசிஷியனாகவும் சரி நல்ல ஒரு நடிகராகவும் சரி நிறைய படங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்லாம் கொஞ்சம் போட்டு ஸோ கொஞ்சம் வேரியேஷன் காட்டுறாரு அப்படின்னா இவருக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஸ்கோப் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் படங்கள் எல்லாமே ரொம்ப சூஸியாக தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர்கிட்ட இருந்து மக்களோட எதிர்பார்ப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் சென்ட் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோட படங்களில் இது எப்படி இருக்குது, அந்த டைலாக் வந்து எந்த படத்தில் வரும் அப்படின்னு தான் கேள்வி. Option A Ranga, option B Mullum Malarum, option C Murattukaalai, option D 16 வயது. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.